இன்றைய தினம் நவராத்திரி 6ஆம் நாளின் சிறப்பும் இந்த நாளில் நாம் வழிபட வேண்டிய முறை பற்றி கூறவும்.
ஸோ இன்னைக்கு ஆறாம் நாளுக்கான என்ன தேவி அப்படின்னு பார்த்தோம்னா மா கார்த்தியாயினி. இந்த கார்த்தியாயினி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தேவி வந்து ரிஷி கார்த்தியாயன் அப்படிங்கிற ரிஷியினுடைய புதல்வி. அவர் வந்து தபஸ் பண்ணி இந்த கார்த்தியாயினியை மகளாக பெற்றாராம். ஸோ இந்த கார்த்தியாயினி அப்படிங்கிற இந்த துர்கை வந்து she's a form of Durga அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த கார்த்தியாயினி அம்மன் இவ தான் வந்து மகிஷாசுரனை வதம் பண்ணதாக சொல்லப்படுகிறது. ஸோ இந்த மகிஷாசுரனை வதம் பண்ணுவதற்காகத்தான் ஆறாவது நாள் கார்த்தியாயினுடைய அவதாரம் எடுக்கப்பட்டது. நம்ம வீடுகளில் இந்த துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த லாஸ்ட் 3 டேஸ் நம்ம சரஸ்வதிக்கான ஒரு மந்திரங்களையும் சரஸ்வதிக்கான பூஜைகளும் செய்வோம். ஆனால் இன்று ஆறாவது நாள் எல்லா விதமான சத்ருக்களை நம்ம வந்து அழிக்கிறது அப்படின்னா துர்கை தான். அந்த துர்கையின் வடிவமாக தான் இன்னைக்கு கார்த்தியாயினியை நாம பார்க்கிறோம். இந்த கார்த்தியாயினியை நம்ம இன்னைக்கு வணங்குறது வந்து சிகப்பு நிறத்துல நம்ம வந்து இன்னைக்கு ஆடைகள் அணிந்து, நீங்க கும்பத்துக்கு வஸ்திரம் கட்டுறதா இருந்தாலும் இன்னைக்கு சிகப்பு நிறம் வந்து அணியலாம். மற்றபடி இன்றைய நாளில் நம்ம வந்து பார்க்கும் பொழுது இந்த கார்த்தியாயினி அம்மனுக்கு வந்து பிரத்யேகமாக இன்னைக்கு நெய்வேத்தியத்துல பஞ்சாமிர்தம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பஞ்சாமிர்தம் கொடுத்து இல்லைன்னா பஞ்சாமிர்தத்தை நெய்வேத்தியமாக நம்ம வச்சோம்னா நம்ம எண்ணிய காரியங்கள் எல்லாமே பூர்த்தி ஆகுமா. இல்லைன்னா உங்களால பஞ்சாமிர்தம் பண்ண முடியல அப்படின்னா கண்டிப்பா தேன் மட்டுமாவது வைக்கணும். முக்கியமா நம்ம எதை வச்சு இந்த பஞ்சாமிர்தத்தை செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேனு, பால், தயிர், நெய், அப்புறம் நாட்டு சர்க்கரை. ஸோ இந்த ஐந்தும் சேர்ந்த இந்த அமிர்தத்தை வந்து அம்பாளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல இந்த பால் வந்து காய்ச்சின பாலாகத்தான் இருக்கணும். இந்த திருமத்துரம் பண்றவங்க வந்து பாத்தீங்கன்னா பசும் நெய், பசும் பால், தேனு. இந்த திருமத்துரமும் ரொம்ப விசேஷம் அம்பாளுக்கு. இதுல பச்சை பால் தான் சேர்க்கணும் திருமத்துரம் செய்யும் பொழுது. ஆனால் பஞ்சாமிர்தத்துக்கு வந்து காய்ச்சின பால் தான் நாம பயன்படுத்தணும். நீங்க திருமத்துரமும் செய்யலாம், பஞ்சாமிர்தமும் செய்யலாம். இந்த அமுதை இன்னைக்கு நம்ம கார்த்தியாயினிக்கு வைத்து அந்த துர்கையை வணங்கும் பொழுது நமக்கு உண்டான சத்ருக்கள் எல்லாமே நம்மளை விட்டு விலகிடுவாங்க. ஸோ இன்றைய நிறம் வந்து சிகப்பு. புளியோதரை செய்யலாம். ஆனால் நீங்க என்ன நெய்வேத்தியம் செய்தாலும் பஞ்சாமிர்தமோ திருமத்திரமோ கூட இருக்கணும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.